எல்லோருக்கும் வணக்கங்க. வெனஸ்டே ஈவினிங் கிளைமேட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, ஜில்லுன்னு காற்றோட. இது கூடவே சூப்பரான ஒரு டிஃபன் தக்காளி சாம்பார் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிள். ஃபஸ்ட் நான் இதில் எண்ணெய், கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை போட்டு வதக்கியிருக்கேன். வெங்காயோட ஈரப்பசம் போனதையும் நீங்கள் அதில் தக்காளி சேர்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடியே கடலமாவு வந்துட்டு நல்லா கட்டி இல்லாத கரைச்சி அதை ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் தக்காளி சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அது ஒரு கிளறு கிளறி விட்டு ஓரளவுக்கு மைல்டாக அது வதங்கி வந்தால் போதும். இது கூடவே நம்ம ஃபில்டர் பண்ணி வச்ச கடல மாவு, கடல மாவு இல்லைன்னா நீங்கள் பொட்டுக்கடலை கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். அண்ட் கடல மாவு ஊற்றுறனால குழம்பு சீக்கிரமாகவே கெட்டியாகும். அதனால் தாராளமாகவே நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணி குழம்பு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அண்ட் உங்களுக்கு தேவையான பதத்துக்கு சுண்டி வந்ததையும் தாராளமாக கொத்தமல்லி தழையை தூவி நீங்கள் இறக்கிக்கலாம். இது இட்லி, தோசை அண்ட் பூரிக்கு ரொம்பவே Taste இருக்கும். இந்த மாதிரி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது இன்னுமே ரொம்ப சிம்பிள்.